என்ன சின்ன பொண்ணு இங்க வந்து உட்கார்ந்துகிட்ட? வீட்டுக்கு போக வேண்டாமா? உன் மாமியார் வேற வலை வீசி தேடுவாள்ல, வா வீட்டுக்கு போவோம்.
நான் வரல சிம்மு, பேசாம போனி.
இடி புஷ்பாக்கு அக்கா பேசுனதுக்கு ஏன்டே கோவப்படுது எப்படி?
எது பொம்பளை பேச பேச எனக்கு பொறுக்கே முடியலட்டி. தூக்கி கல்லு தூக்கி மண்டை பக்கத்துல போட்டலாமான்னு தோணுச்சு. சாவத்த நம்ம புஷ்பாக்கா காண்டியா அங்க பேசாம வந்தே பாத்துக்கா.
சின்ன
என்ன காப்பி மிச்சரு வடை எல்லாம் அம்பா வச்ச நினைக்கியோ?
என்ன சின்ன பொண்ணு இப்படி எல்லாம் சொல்லுதா? நானும் அப்படி ஒண்ணு நினைக்கவே இல்லப்பா. அவளை பாத்தியா சின்ன பொண்ணு, நயன்தாரா மாதிரி பொண்ணு வேணுமாம்ல. நயன்தாராக்கு மட்டும் கல்யாணம் முடியாம இருந்தா நயன்தாராவே பொண்ணு கேட்க போயிருப்பா போல இருக்க.
போவா போவா, ஏன் போக மாட்டா? நல்ல மாமியாரும் நல்ல புருஷனும் வாய்க்கதெல்லாம் இந்த காலத்துல கஷ்டம் தான் போல இருக்கம்மா. என்னத்த செய்ய?
என்னாச்சி இந்த நேரத்துல மூணு பேரும் பஸ் ஸ்டாண்ட்ல கூடி இருக்காளுவோ? எங்க போறல்வளா? ஒருவேளை நார்வில் போவல்வளா இருக்கும். சின்ன பொண்ணு
என்ன சங்கி நார்களுக்கா நகை ஏதோ எடுக்க போறியா புதுசாட்டு?
சும்மா இருங்க வசந்தி அக்கா, நான் என்ன நகை எடுக்கிற மாதிரியே இருக்கேன்? நானே உள்ளுக்குள்ள அழுதுட்டு இருக்கேன், வெளியே சிரிச்சிட்டு இருக்கேன்.
சங்கி என்னாச்சு உள்ளுக்குள்ள அழுதுட்டு இருக்கியா? என்ன விஷயம்? யாது விஷயம்? எதுவும் சண்டையா உங்க வீட்டுல?
சின்ன எங்க வீட்டுக்காரரு ஃபாரின்ல இருக்காருன்னு தெரியும்ல?
ஆமா, அந்த அண்ணன் தான் உங்க வெளிநாட்டுல இருக்கா உள்ள குவைத்துல.
உன் மாமியாலும் ரெண்டு மாசம் முன்னால மூணு மாசம் இருக்குமா சங்கி?
ஆமாக்கோ, மூணு மாசம் ஆகுது. உடம்பு சரியில்லாம இருந்து அதுவும் போய் சேர்ந்துட்டு.
சந்தோஷம் தானே போறவ என்ன உள்ளுக்குள்ள அழுதேன்னு சொல்லிட்டு கிடக்க?
சின்ன பிரச்சனைக்கோ எனக்கு என் வீட்டுக்காரருக்கும் போன்ல காலையிலே சத்தம் போட்டு கிடந்தாரு. அதான் எனக்கு மனசே சரியில்லை பாத்துக்கோங்க.
மனசு சரியில்லைன்னு பஸ் ஸ்டாண்ட நோக்கி வந்திருக்க. உங்க அம்மா வீட்டுக்கு சண்டை போட்டுட்டு போறியோ?
சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அம்மா வீட்டுக்கு சண்டை போட்டுட்டு போனா நல்லாவா இருக்கு? அதான் கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிச்சு பார்த்தேன். எனக்கு ஒரே ஒரு ஐடியா நல்லதா பட்டுச்சு.
என்ன ஐடியா சொல்லு?
இப்ப பத்து நிமிஷத்துல ஃப்ரீ பஸ் வரும் பத்தியா சின்ன பொண்ணு?
ஆமா, அதுக்கு என்ன? அதுதான் வந்துட்டு போயிட்டே இருக்க. நிறைய மக்களுக்கு உதவியா தான் இருக்கு. பஸ்ல டிக்கெட் எடுக்காண்டாம்ல, எப்படியும் போக வர பத்து பன்னெண்டு ரூபா இருபத்தி நாலு ரூபா மிச்சம் தானே.
இப்ப அதுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்?
ஃப்ரீ பஸ்ல அப்படியே நார்வேல் வர போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரும்போது நம்ம ஊர்ல திரும்பி இறங்கிக்கலாம்னு நினைச்சேன். கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் பஸ்ல அப்படியே காத்தாட போயிட்டு காத்தாட வந்தோம்னா மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்ல. அதனாலதான் யோசிச்சு அப்படியே பஸ் ஸ்டாண்டு பக்கம் வந்தேன். இப்ப பஸ் வந்துரும்ல, ஏறி போக போறேன்.
ஏ அட்ராச்சக்கா அட்ராச்சக்கா, இது நல்ல ஐடியாவா இருக்க. நம்மளும் போவாச்சுன்னு நானும் நேத்து என் வீட்டுக்காரர் கூட ஒரே சண்டை பத்துக்கோ.
அதுக்கு
எங்கே பத்தியா நல்ல ஐடியா கண்டுபிடிச்சிருக்கா. மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் பத்தியா. நம்மளும் ஊட்டி கொடைக்கானல்னு நம்ம என்ன துட்டா வச்சிருக்கோம் போய் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு. நமக்கு ஏத்தாப்புல ஏழைக்கு ஏத்த எள்ளூருண்ட மாதிரி ஃப்ரீ பஸ் போகுது. எல்லாத்துக்கும் நமக்கும் உதவியா இருக்கு பத்தியா. மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அப்படியே காத்தாட போயிட்டு காத்தாட வருவோமா. வாரியா சின்ன பொண்ணு.
பாருங்க நாலு முடி எல்லாரும் சேர்ந்து நம்மள ஏச போறோம். உங்களுக்கு என்ன ஃப்ரீ பஸ்னா விளாட்டா இருக்கா? சும்மா ஏறி அங்க போய் இறங்கிட்டு அங்க இருந்து இங்க ஏறி இங்க வந்து இறங்குறதுக்கு அப்படின்னு போவோம்.
சின்ன பொண்ணே, நம்ம அநியாயமா போனா பரவாயில்ல, நம்ம ஒரு மனசு சரியில்லை, அதனால சரி இங்க வர போயிட்டு இங்க வர வர போறோம். இதுல என்ன இருக்கு, யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. வாங்க நம்ம நாலு பேரும் சேர்ந்து போயிட்டு வரலாம்.
அப்படி சொல்லுவீங்களோ? சரி, அப்ப நானும் வாரேன்.
நம்மளும் காலையில விடிஞ்சதுல இருந்து அடைஞ்சது வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே தான் உருண்டுட்டு கிடக்கும். சரி, கொஞ்ச நேரம் பஸ்ல போய் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது.
இங்க நாலு நாலு.
என்னதுமா நாலு? சப்பாத்தியா புரோட்டாவா இட்லியா இடியாப்பமா?
என்னடா சைடு பிசினஸா?
போமா தல, அன்னைக்கு வந்துருந்த பாடத்தை படுத்தினியா. நாலு டிக்கெட்டுன்னு கேளுங்க.
பஸ்ல வந்து நாலுன்னு கேட்டா டிக்கெட் தானே, அந்த அர்த்தத்துல தான் நாலுன்னு கேட்டா சின்ன பொண்ணு. தாங்கனே நாள.
தாம்மா நாலு டிக்கெட் வாங்கிக்க.
சின்ன பொண்ணு, பஸ்ல ஏறணும்னு சும்மா வேஸ்டா போற மாதிரி இருக்க கூடாது பத்தியா?
ஆமா சங்கி, துட்டு இருந்தாலும் ஹோட்டல்ல போய் தின்னுட்டாத எடுத்துட்டா வரலாம்.
சின்ன பொண்ணு, நம்ம குழுவுக்கு சாரி வாங்கணும் பத்தியா? மாடல் பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருந்தோம்ல ரொம்ப நாளாட்டு. சரி, இந்த சாக்கை வச்சு அப்படியே மாடல் பார்த்துட்டு வந்துடலாமா?
ஆமா சங்கி, உனக்கு மூளை மண்டை முழுக்க இருக்கம்மா.
என் மாமியாக்காரி நினைச்சதான் பயமா இருக்கு, சொல்லாம கொள்ளாம வந்துட்டோமே, இப்ப போன் போடுமே, என்ன செய்ய?
ஆமா, அதால உன் மாமியாரிக்கு நீ பயந்துருவேல்ல.
சின்ன பொண்ணு சோறு பொங்கிட்டு தானே வந்திருப்ப.
சோறு பொங்கிட்டு குழம்பு வைக்கலையே. நானும் சோறு மட்டும் வடிச்சு வச்சுட்டு அந்த புஷ்பாக்கா வர கூப்பிட்டாளா, சரி போயிட்டு வந்து அந்த குழம்பு வைக்கலாம் அப்படி நினைச்சிட்டு மிளகு கூட அரைக்கல பத்துக்கா. எங்க அத்தையை அத்தையை தேங்காய் மட்டும் திருவி இங்க நீங்க இப்ப பத்து நிமிஷத்துல வாடியாருன்னு சொல்லிட்டாங்க. வந்தேன். அப்படியே வந்து பஸ் ஏறி அப்படியே வந்தாச்சு. பஸ்ல யாருன்னு போறதா இப்ப ஞாபகம் வருது.
வா, இன்னைக்கு செத்த நீ.
சின்ன பொண்ணு, உன் மாமியாரி குழம்பு வைக்க மாட்டாளோ? நீ தான் டெய்லி வைப்பியோ?
ஆமா சங்கி, ஒரு மாசமா என் மாமியாக்கறி நீ தான் மருமலை குழம்பு வைக்கணும், உன் கை மனம் ஜம்முன்னு வருது, கூட ரெண்டு தட்டு என்ன மூணு தட்டுனாலும் நான் சோறு திங்க நல்லா இருக்கு பத்துக்கா, உன் கையால வச்சு கொடு அப்படின்னு சொல்லும். அதனால நான் தான் டெய்லி குழம்பு வைப்பேன்.
சின்ன உனக்கு கல்யாணம் முடிஞ்ச புதுசுல குழம்புலாம் ஒண்ணும் வைக்க தெரியாத, எப்படி இப்போ நல்லா படிச்சுக்கிட்டே எப்படி?
ஆளுமுடி, அது ஒரு சின்ன கதை.
சின்ன பொண்ணு, சின்ன கதைனாலும் எடுத்து விடு. அப்படியே ஒரு கால் மணி நேரம் ஆகும்ல, ஜம்முன்னு கேட்டுட்டு ஜாலியா போலாம்.
சீக்கிரம் சொல்லு, கேட்கவே ஆசையா இருக்கு.
எனக்கு கல்யாணம் முடிச்சு ஒரு வாரம் கூட ஆகல அன்னைக்கு
எம்மாடி புது மருமவள?
கூப்பிட்டீங்களா தே?
ஆமா மருமவள, சுவாறு பொங்கணும் பத்தியா? உனக்கு சுவாறு பொங்கலாம் தெரியும்னு உங்க அம்மா சொன்னாவல. நீ சுவாறு பொங்குதியா இல்லைன்னா நான் சோறு வைக்கிட்டாமா?
பரவாயில்ல தே, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் வந்துட்டோம்ல, இனி நானே செய்யறேன் தே.
மொவன் இப்ப மத்தியானம் சாப்பிட வந்துடும்ல மக்களே. அதனால இந்த அவனுக்கு மீன் குழம்புனா உசுரா திம்பா பாத்துக்கா. கூட ரெண்டு தட்டு சோறு திம்பா. நல்ல ஐஸ் இல்லாத மீனா பார்த்து வாங்கி வச்சிருக்கேன், கழுவியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நீ மட்டும் குழம்பு மட்டும் வச்சு ஒரு ரெண்டு துண்டு பொரிச்சு மட்டும் கொண்டு வந்துருவியம்மா. சாப்பிட்றோம் எல்லாரும் சேர்ந்து.
ஆ சரிங்க தே, சாப்பாடு ரெடி ஆயாச்சு, கொண்டு போய் கொடுப்போம். மீன் குழம்பு எப்படி தே இருக்குது?
நல்ல சம்முன்னு வச்சிருக்க மருமல, நல்ல ருசியா இருக்கு, நல்லா இருக்கு பாத்துக்க.
Thanks தே.
அம்மா நீ வச்ச மாதிரி இல்லையம்மா, பார்க்கதான் பளிச்சுன்னு இருக்கு. ஏகப்பட்ட முளத்துப்படிய வாரி போட்டிருக்கா, உப்பையும் அள்ளி போட்டிருக்கா, வாயில வைக்க முடியலையம்மா. நீ அவகிட்ட நல்லா இருக்குன்னு கதையை விட்டுட்ட.
இல்ல மக்கா, அவ வயசு தாம்ல, என் அனுபவம். ஐயா ராசா, நானும் அப்படிதாம்ல இருந்தேன். கல்யாணம் முடிஞ்சு வரும்போது எனக்கு பதினெட்டு வயசு தாண்டி பத்தொன்பது வயசு பாத்துக்கா. ஒண்ணுமே தெரியாது, சோறு பொங்க தெரியாது, கறி வைக்க தெரியாது. எங்க வீட்டுல என்ன எப்படி செல்லமா வளர்த்த தெரியுமா? அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிச்சேன். அதுக்கப்புறம் இப்ப நல்லா வைக்கேன். ஒரு வருஷம் கழிச்சு பாருல, எம்மா நீ வைக்க குழம்பு நல்லா இல்லம்மா, என் பொண்டாட்டி அதோட நல்லா வைக்காமா அப்படின்னு சொல்ல போற பாரா. இந்த வாய் தான் சொல்ல போகுது.
நீங்க உண்மையிலே கொடுத்து வச்ச ஆளுதான். எங்க அம்மைய பத்தியெல்லாம் எப்படி உங்களை நல்லா புரிஞ்சிருக்கா.
ஆமா நாத்து, எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இப்படி ஒரு மாமியாரை எதிர்பார்க்கவே இல்ல. இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் மாமியார் கிடைச்சிட்டா எந்த வீட்லயும் எந்த பிரச்சனையும் இல்லைல.
அண்ணி, உங்களுக்கு ஒரு நல்ல மாமியா கிடைச்சிருக்கா, ஆனா எனக்கு ஒண்ணு கிடைச்சிருக்கே. எப்ப பாப்பா?
ஏன் நாத்து, உங்களுக்கு ஒரு நல்ல மாமியார் கிடைக்கலையா?
நீங்க வேற அண்ணி, அது ஒரு ராங்கிக்காரி, அதுகிட்டலாம் பேசவே முடியாது என்னால.
எம்மாடியோ, நாலஞ்சு மாசத்திலே பழகிட்டேடி.
ஆமா சும்மா, முதல்ல எனக்கு ஒண்ணு வைக்க தெரியாம தான் இருந்தேன். பத்தியா, என் மாமியா நல்லா சப்போர்ட் பண்ணுச்சு. உனக்கு வைக்க தெரியும் மக்களே, அப்படி வைக்கணும் இப்படி வைக்கணும்னு பக்கத்துல நின்னு சொல்லி எடுத்து கொடுக்கும் பாத்தியா, அப்படியே வச்சு வச்சு பழகிட்டேன். அதுக்கப்புறம் டேஸ்ட்ல என் மாமியாரே மிஞ்சிட்டேன்னா பாத்துக்கியா.
ஆ, அப்படியாகோ?
ஆமா நாலு முடி ஒரு நாள் என் மாமியா கறி அண்டா குண்டா கறிச்சட்டி மீன் சட்டி மண் சட்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துச்சு பாத்துக்கா.
எதுக்கு சின்ன எல்லாத்தையும் ஆக்கர்ல போட்டு துட்டாக்குதுக்கா?
நீங்க வர எல்லாத்தையும் என் கையில கொண்டு ஒப்படைச்சிட்டு, மருமோள இன்னையில இருந்து என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்க, எங்க வீட்டு அடுக்காலையா உன் கையில ஒப்படைக்க மருமோள, நீதான் இனி குழம்பு வைக்கணும் கூட்டு வைக்கணும் அப்படின்னு ஒப்பாரி வச்சிரு.
மருமோளே!